வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதி தான் இப்போது முக்கியமானது. என்ன? திருக்கார்த்திகை தீபம் மற்றும் நம்ம கார்த்திகை விரதம். இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் நாம் இன்றைக்கி அந்த பதிவு தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் எதிர்பார்த்துன்றது வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம வந்து இந்த கார்த்திகை மாத சிறப்பில் பல பகுதிகள் பார்த்துருக்கோம். அதுலேயும் பகுதி 1ல் கார்த்திகை மாதத்தில் என்னென்னலாம் நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்றதே ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதில் ஒன்றே ஒன்று துவாதசி வழிபாடு கொடுக்கணும்னு நினச்சேன். மன்னிச்சுக்குங்க, எனக்கு வந்து நேரம் இல்லாதனால துவாதசி வழிபாடு கொடுக்க முடியல. ஏன்னா அது இன்றைக்கி தான் காலையிலே முடிஞ்சுது. இப்போ பகுதி 1ல் நம்ம கார்த்திகை 1லே வந்து புனித நீராடல் ஒன்று பெரியவங்கெல்லாம் ஐப்பசியோட கடைசி வாரத்திலே கொண்டாடுவாங்க. அப்புறம் ஐயப்ப பக்தர்கள் மாலை சூடும் நாள் அது. அப்புறம் கார்த்திகை மாதம்னாவே விளக்கிடும் மாதம் நம்ம சொல்லியிருக்கோம். அப்புறம் பரணி தீபம், கார்த்திகை தீபம். பரணி தீபம் நம்ம பதிவு போட்டிருக்கோம் நம்ம சேனலில். கார்த்திகை தீபம் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி எல்லாமே உமா மகேஸ்வர பூஜை எல்லாமே இருக்குது. அதில் நாம் கொடுத்தது இவ்வளோ தான். ஸோ பகுதி 2ல் எப்படி ஐயப்பனோட தோற்றம், வரலாறு, எப்படி மாலை அணிவது, மாலை அணிஞ்சால் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, அதுக்கப்புறம் அதை விட ரொம்ப முக்கியம் சோமவார விரதம். கார்த்திகை மாதம்னாவே சோமவாரம், எல்லா திங்கட்கிழமை இருந்தாலும் ஆனால் சோமவாரம்ன்றது ரொம்ப ரொம்ப அதி விசேஷமானது. அதுலேயும் நான் பகுதி 4ல் நாம் கொடுத்தது ரெட்டிப்பு பலன் தரும் பிரதோஷம். இன்றைக்கும் பிரதோஷம் தான் வந்தது. ரொம்ப இன்னைக்கு வளர்பிறை நம்ம ஆரம்பிக்கும் போது தேய்பிறை பிரதோஷத்தில் ஆரம்பித்தோம். இதுக்கும் நம்ம தனி பதிவே போட்டிருக்கோம். எல்லாமே நீங்கள் இந்த இதில் ஒன்று சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எல்லாமே வரும். அதுவும் கடைசி இந்த இதில் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். பகுதி 5ல் வந்து பரணி தீபம், இதை நம்ம வந்து தனியாகவே ஒரு பதிவு கொடுத்தோம், எப்படி பண்ணணும், பரணி தீபத்தோட வந்து இன்றியமை முக்கியமான இது என்ன, எதனால் ஏற்றுறோம், அதை பற்றிலாம் சொல்லியிருந்தோம். பகுதி 6ல் நம்ம கார்த்திகை மாதம் இல்லையா, அப்போது இந்த கோவிலில் மட்டும் 3 நாள் மட்டும்தான் அதுக்கு வந்து கவசத்தை திறந்து வந்து நம்ம நிஜ ரூபத்தை தரிசனம் பண்ணலான்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். பகுதி 7 இப்போ நம்மளோடது என்னது, கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம்னாலே 2 வந்து விசேஷமான அதி அற்புத நாள். ஒன்று கார்த்திகை விரதம், இன்னொன்று கார்த்திகை தீபம். அண்ணாமலையாருக்கும் விசேஷமானது, முருகப்பெருமானுக்கும் விசேஷமானது. முதல்ல இப்போ நாம் முருகப்பெருமானுக்கு பார்த்துருவோம். முருகப்பெருமானுக்கு என்னென்ன பண்ணணும், என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணணும், என்ன மாதிரி பதிகங்கள் பாடலாம், ரெண்டுத்துக்குமே வந்து முறை வந்து ஒன்று தான். என்ன பாடல்கள் மட்டும்தான் மாறுபடும், மற்றபடி விரத முறைகள் ஒன்றே ஒன்று தான். இவருக்கு தனியான பாடல்கள் இருக்குது, அவருக்கு தனியான பதிகங்கள் பாடல்கள் இருக்குது.
இப்போ நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வந்து கிருத்திகை எப்படி கொண்டாடணும்னு ஒரு தனிப்பதிவு போட்டு இப்போ ரீசெண்டாக கூட போட்டோம். நல்ல வரவேற்பு இருந்தது. ஸோ எப்படி பண்ணணுன்றது இப்போ நம்ம மக்களுக்கு சொல்லி சொல்லி நல்லாவே இருக்கும். கார்த்திகை வந்து கார்த்திகேயன் பேர் வந்ததே கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதுனால தான். கார்த்திகை பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு தான் அண்ணாமலையார் வந்து அடிமுடி காணாத பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் எதுவுமே அடியும் முடியும் காணக்கூடாது, ஏன்னா அவங்க ஆணவத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு மலையாக ஜோதி பிழம்பாக நின்றனால்தான் கார்த்திகை விரதம். அதற்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம் முருகப்பெருமானோட வழிபாடு. கிருத்திகை நட்சத்திரம் 3:12 மாலை 4:48க்கு தான் ஆரம்பிக்குது. 4:12 மாலை 3:08 மணிக்கு முடிஞ்சிருது. பரணி தீபம் நம்ம தனியாகவே சேனலில் போட்டிருக்கோம் எப்படி பண்ணணும்னு. எப்பவுமே பெரும்பாலும் கார்த்திகை தீபமும் பௌர்ணமி சேர்ந்தே வரும். எப்பயாவது ஒரு சில கால சூழல்களுக்கு ஏற்ற மாதிரி பௌர்ணமி முன்ன பின்ன வரும். இந்த தடவை பௌர்ணமி 4ஆம் தேதி தான் வருது, 3ஆம் தேதி தீபத்துக்கு அன்னைக்கு வரல. ஆனால் தீபத்துக்கு எதை கணக்காக வச்சுப்போம்னா கிருத்திகை நட்சத்திரம், அது மட்டும்தான் கணக்கு, பௌர்ணமி கணக்கு கிடையாது. சரி, இப்போ நாம் எப்படி விரதம் இருக்கலாம்? சிலர் சொல்லுவாங்க தண்ணி கூட குடிக்காமல் இருங்க. ரொம்ப ரொம்ப தப்பு. தண்ணி குடிக்காமல் எந்த விரதமுமே இருக்கக்கூடாது. அது நம்மளோட உடல்நிலையை ரொம்ப பாதிச்சிரும். அதுவும் முழு பட்டினி விரதம். ஆக்சுவலாக வந்து ஒரு கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்னா, பரணி சாயங்காலம் 6 மணிலேருந்தே எதுவுமே சாப்பிடக்கூடாது. வேணா பால் பழம் எடுத்துக்கலாம். ஏன்னா அடுத்த நாள் காலையிலும் சாப்பிடக்கூடாது, மதியமும் சாப்பிடக்கூடாது. சாயங்காலம் 6 மணிக்கு அண்ணாமலையார் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு தான் இது பண்ணுவாங்க, விரதத்தை நிறைவு செய்வாங்க. அதனால் கிருத்திகைக்கோட ஸ்பெஷலே என்னன்னா சிறப்பம்சம் பரணிலிருந்தே நம்ம விரதத்தை ஆரம்பிக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ கார்த்திகை, இந்த மாதம் கிடையாது, எப்போ கார்த்திகை கிருத்திகை விரதம் இருந்தாலும் பரணியில் மாலை 6 மணிலேருந்தே எதுவுமே சாப்பிடாம இருந்து ஷட்கோண கோலம் அப்பத்துலேருந்தே போட்டு அதில் 6 தீபம், 6மே நெய்யாக ஏற்றினா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் அதில் ஒன்றாவது ஓமு நடுவில் இருக்கு இல்லையா, அதில் ஒன்றாவது நம்ம நெய் தீபம் ஏற்றிட்டு மற்றதில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். ஏற்றிட்டு எப்போ நம்ம சொல்கிற முறை தான் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிச்சிருங்க. பரணியில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு கணக்கு இல்லை, ஏன்னா சாயங்காலம் ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வீடு வாசல்லாம் பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் நெய்வேத்தியம் சிவமா நாங்கள் வந்து கார்த்திகை தீபம் தாங்க கும்பிட்றோம், சிவபெருமானை தான் கும்பிடணுன்னாலும் முறை ஒன்று தான், எல்லாருக்கும் ஒன்று தான். என்னது நெய்வேத்தியம் வரைக்கும் சாம்பிராணி போட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி எல்லாம் செய்கிறது எல்லாமே வந்து ஒன்று தான். என்ன பதிகங்கள் பாடல்கள் தான் வேறு வேறு. முருகப்பெருமானுக்கு திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, ஸ்கந்த சஷ்டி கவசம், கந்த கலிவெண்பா, அப்புறம் பல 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 பாடல்கள் இருக்குது முருகப்பெருமானுக்கு. அதே மாதிரி தான் சிவனுக்கும். அவருக்கு உண்டான சிவபுராணம், அப்புறம் வந்து மாணிக்க வாசகர் அருளி செய்தது, அப்புறம் தேவாரம், இப்படி நிறைய இருக்குது. இப்போது நாம் முருகப்பெருமானோட பதிவு தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நாம் என்ன பண்ணணும்? அவருக்கு முருகப்பெருமானாவே நம்ம அருணகிரிநாதர் பற்றி சொல்லாமல் எந்த ஒரு பதிவுமே போடவே முடியாது. அப்படியே போட்டாலும் அது பெரும் குற்றமாயிடும். அதனால் நம்ம சேனலை எப்பவுமே நம்ம சேனலில் இருந்த ஒரு சிறப்பு என்னென்னா, எந்த வழிபாடாக இருந்தாலும் அதுக்கு உண்டான பதிகம், பாடல்கள், கவசங்கள் எல்லாமே நம்ம போடுவோம். அதில் தான் நம்ம சேனல் பெரிய லெவலில் போகணும், ரீச் ஆனிச்சு. ஸோ மக்களும் இப்போ நிறைய எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவாவது சிம்பிளாக சொல்லுங்கன்ற மாதிரி நம்ம சிம்பிளாக தான் சொல்கிறோம். இப்போ வறுமை நீங்கணும் செல்வ சிவமாதுடனே அனுபோகம் அதாய் சிவஞான அமுதே பசியாரி திகழ்வோர் இருவோர் ஒரு ரூபம் அதாய் திசலோகம் எல்லாம் அனுபோகி இவனே இனமால் அழிடோ நிறமார் இளையோ நினைவே மறையோத இறையோ நிடமா விளையாடுகவே இயல்வேல் உடன்மா அருள்வாயே தவலோகமெல்லாம் முறையோ வெனவே தழல்வேல் கொடுபோய் அசுராரை தலைதூள் படையே கடல்தூள் பட மாதவம் வாழ்வரவே விடுவோனே கவர்ப்பூ வடிவால் குரமாதுடன் பால் கடனாம் எனவே அனைமார்பா கடையே நிமிலிதூள் படநோய் விடவே கனல்மால் வரைசே பெருமாளை. ஏன் இந்த பாட்டை நான் வச்சேன்னா, கனல்மால் சேர்னா கனல்னா திருவண்ணாமலையில் தான் இந்த பாட்டை அவர் எழுதினார். அதே வந்து கந்தர் அனுபூதியில் வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குளமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேலரசே விடி என்று ஒரு பாவி வெளிப்படினேன். அது வறுமை நீங்க, இது சகல செல்வம். இது போறாதா? வறுமையும் போகும், சகல செல்வமும் போகும். சரணகமல ஆலயத்தில் அரை நிமிஷம் நேரமிட்டில் தமுறை தியானம் வைக்க அறியாத சரக சட மூடமட்டி பவமில்லை செலுத்த தமிழ்மொழி ஆழ்மைக்கு முருவேனோ கருணை புரியாதிருப்ப தென்குறை விளை செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமரனை கரகபுய மீது ரத்னமணி பொன்மாலை சித்த கமழிடம் மார்கடப்பு முனைவோனே தருணமிதை யாமி குத்த கணமிதர் நில் சக்தி சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவ ஞானமுக்தி பரகுதின நீ கொடுத்து உதவி புரிய வேண்டித்த வடிவேலா அருணதல பாதமத்ம அனுதினமும் எதுதிக்கு அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீது உதித்த அழகு திரு ஓரவத்தின் முருகோனே. ஸோ முக்கியமான முனையே பாடல் தான். வறுமை ஒழியணும், சகல செல்வம் வரணும், இது போதும். இது பாராயணம் பண்ணால் போதும். நம்ம கந்த சஷ்டியில் தொடர்ந்து பல இது கொடுத்துருந்தோம், நம்ம சேனலில் போய் பாருங்கள். இதுலேயும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைக்கிறேன். ஓகே, இப்போ கிருத்திகை விரதம் எப்படி இருக்கணும்னு பார்த்தாச்சா? ஆரம்பிக்கும் போதே இந்த பாராயணம்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுங்க, உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். எதுக்காக இந்த வேண்டுதல், இந்த விரதம் இருக்கிறீங்கன்றதை அந்த வேண்டுதல் சுவாமிகிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க. ரெண்டாவது கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம்னாவே அண்ணாமலை தான். அண்ணாமலைனாலே கார்த்திகை தீபம் தான். இந்த மாதத்தோட மெயின் ஸ்டார், அதாவது கார்த்திகை மாதத்தில் ஹீரோ ஆஃப் the மந்த்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விழா நாயகன்னா கண்டிப்பாக கார்த்திகை மாதத்தில் வர கார்த்திகை தீபம் மட்டும்தான். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுவும் அண்ணாமலையார், அதாவது அண்ணுதல்னா நெருங்க முடியாது, அண்ணா அப்படின்னா நெருங்க முடியாத மலை. நெருங்க முடியாத மலை யாரு? அண்ணாமலையார் தான். ஏன்?
யாரெல்லாம் நெருங்க முடியாது? ஆணவம், கண்மம், மாலை, பொறாமை, இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் இருக்கிறவங்கெல்லாம் கடவுளை நெருங்க முடியாது. இதே மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, கடவுள்களுக்கும் இருந்து, யாருக்கு? பெருமாளுக்கும் பிரம்மனுக்கும். தான் தான் பெரியது, என்னோட வேலை தான் பெருசு, நான் படைக்கும் தொழில் செய்யலைன்னா உங்களுக்கெல்லாம் காக்கும் தொழில் எங்கே இருக்குது, அழிக்கும் தொழில் எங்கே இருக்குன்னு ஒரே பிரச்சனை பண்ணவே இவர் என்ன பண்ணார், அவங்க ரெண்டு பேருக்கும் புத்தி பண்ணால் அடிமுடி காணாத, அடியும் இருக்காது முடியும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஜோதி பிழம்பாய் நின்ற மலை தான் நம்ம திருவண்ணாமலை. அது நடந்த நாள் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை தீபம் அன்னைக்கு அது நடந்ததுனால தான் இன்னைக்கும் அது நினைவு பொருட்டு நாம் இத்தனை வருஷமாக தொடர்ந்து கார்த்திகை மாசத்துல கார்த்திகை தீபம் வருஷா வருஷம் கொண்டாடிட்டு இருக்கோம். அதுவும் திருவண்ணாமலையில் நம்மெல்லாம் பரணி தீபம் முந்தின நாள் ஏற்றுவோம். ஆனால் கோவில் கணக்கு வேறு. கோவிலில் வந்து திருவண்ணாமலையில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4 மணிக்கு தான் பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஏன்னா அதை ஏற்றி அதை முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த ஊர் உலகத்துக்கே வெளிச்சம் வரும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் அவர் ஜோதி பிழம்பாக இருந்து காட்சி கொடுத்ததா ஒரு வரலாறு. அதே அன்னைக்கு மாலை 6 மணிக்கு கரெக்டாக உச்சியில் மகாதீபம் ஏற்றுவாங்க. டைம் கூட தப்பு சொல்லலாம், ஆனால் கரெக்டாக சரியாக 6 மணிக்கு உச்சியில் ஏற்றும் போதே நீங்கள் சொல்லிடலாம் 6 மணி ஆயிடுச்சுன்னு. அப்படி வந்து உள்ளேருந்து நம்ம அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனா அப்படியே ஒரு 3 செகண்டு தான் வந்து நம்ம காட்சி தருவாங்க. அந்த செகண்ட் அங்கே மேலே ஏற்றுவாங்க. நாம் அந்த நேரத்தில் என்ன பண்ணோம், என்ன செய்கிறோமோ இல்லையோ, அண்ணாமலையாருக்கு அரோகரா விரதம் இருக்கிற எல்லாருமே எந்த விரதம் இருந்தாலும் இல்லை விரதமே இல்லைனாலும் அந்த ஜோதி ஏற்றணும். அடுத்த நேரம் அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு அப்படின்ற சொல்லி தான் அந்த விரதத்தை முடிப்பாங்க. சில பேர் கோயிலில் போய் இது பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியம் மௌன விரதம். காலையிலேருந்து மௌன விரதம் இருந்து பாருங்க அன்னைக்கு, அவ்வளோ நல்லது. சரி, இப்போ முக்கியமானது என்ன? தீபம். எத்தனை தீபங்க ஏற்றணும், எவ்வளவு ஏற்றணும், கணக்கு இருக்கா? எப்பவுமே தெரிஞ்சுங்க, தீபம் ஏற்றுறதுக்கு கணக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஒத்தப்படையில் வச்சா நல்லது. இது வழக்கமாக நாம் பூஜை ரூமில் ஏற்றுற விளக்குகள் இல்லாமல் தான் கணக்கு, ஓகேவா? ஆனால் முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? எப்பவுமே நம்ம என்ன சொல்லுவோம், வாசல் படி, நிலைவாசல் வெளியிலேருந்து தான் முதல்ல. அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். எப்போ அன்னைக்கு நம்ம ரெடி பண்ண முடியும்? 6 மணிக்கு அண்ணாமலையார் உச்சி தீபம் ஏற்றின அடுத்த செகண்ட் நம்ம முதல்ல நிலவாசலுக்கு வைக்கணும் 2 தீபம். நிலவாசல் வச்சு முடிச்சுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம், கணக்கே கிடையாது, எவ்வளோ வேணாலும் வைங்க. இப்போ உட்காந்து ஒன்றாம் படம் ரெண்டாம் படம் எதுவும் கணக்கு இல்லை. பூஜை ரூமில் மட்டும் கணக்கு பண்ணிங்க. மற்ற இடத்துக்கு எல்லாம் நீங்கள் எங்கே வைக்கணும், வாசல் படியாக வைங்க, படிக்கட்டா வைங்க, கொல்லப்புறமா வைங்க, படிக்க பால்கனியாக வைங்க, ஹால் எல்லா ரூமும். இப்போ ஒரு வீட்டில் இருக்க ஹால் இருக்குது, பெட்ரூம்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு அந்த என்ட்ரன்ஸில் வைக்கணும். பூஜை ரூம் இருக்கா அங்கே 2 வைங்க.
வீடு ஃபுல்லாக நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ, எதுக்கு இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பெரியோர்கள் செஞ்சாங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் எல்லாமே வெளியேறி நமக்கு உண்டான அந்த நல்ல வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர்றதுக்கு தான் இதெல்லாம் கொண்டு வந்தது. இது வந்து கொல்லப்புறத்தில் சில பேர் பழங்காலத்து வீட்டிலலாம் பேக்கடை, அதாவது தோட்டம் இருக்கும், அங்கே வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வைக்கிறது தான் கணக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம், மூணாவது பாஞ்சராத்திரி தீபம். பாஞ்சராத்திரி தீபத்துக்கு நிறைய ஏற்றணும்னு அவசியம் இல்லை. குறிப்பாக 2, 3, 10, 5 விளக்கு ஏற்றினா போதும். அதை விட கோவிலில் அன்னைக்கு சாயங்காலமே என்ன பண்ணுவாங்கன்னா சொக்கப்பனையை எரிப்பாங்க. சொக்கப்பனை எரிக்கிறதுனா என்ன அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதாவது பனை மரத்தை எரிப்பாங்க. அதாவது பரணி தீபம் அன்னைக்கு நாம் மக்கள் மனிதர்கள் என்ன பண்ணுறோம், நாம் இந்த ஜென்மத்தை முடிச்சுட்டு மேலே போய் சேரும்போது நமக்கு வெளிச்சம் வரணுன்றதுக்காக இந்த ஜென்மத்தில் நம்ம உயிரோடு இருக்கும்போதே ஏற்றுறது தான் பரணி தீபம். அதோடு ஆல்ரெடி நம்ம பித்ருலோகத்தில் இருக்கிறவங்களுக்கு யமாவாதனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஏற்றுறோம். நாம் மனிதர்கள் ஏற்றுறோம், கரெக்டு. ஆனால் விலங்குகள் ஐந்தறிவு, ஓரறிவுலேருந்து ஐந்தறிவு இருக்கிற ஜீவராசிகள் என்ன பண்ணும், அவங்களும் மரணிச்சா அவங்களும் அப்படி தானே போகணும். அதனால் சிவபெருமானே சொன்னது தான் என்னது, சொக்கப்பனை எரிச்சு அந்த 1 முதல் ஐந்தறிவு இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவங்க யமலோகம் போகிறதுக்கு உண்டான பாதைக்கு வெளிச்சம் வரணுங்கிறதுக்காக தான் கோவிலில் சொக்கப்பனை எரிப்பாங்க. இதுதான் அதோட தாத்பரியம். ஓகே, இப்போது சிவபெருமானுக்கு என்ன, நால்வராலும் பாடப்பெற்ற ஒரே திருத்தலம் திருவண்ணாமலை தான். இதை விட வேற என்னங்க சிறப்பம்சம் வேணும்? திருவண்ணாமலைக்கு வந்து எவ்வளவு சிறப்புகள் வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். நினைத்தாலே முக்தி தரும். போகணும் பார்க்கணும் இல்லை, நினைத்தாலே முக்தி தருவது. தேவாரம், மாணிக்க வாசகர், நால்வர் ரொம்ப முக்கியமான நால்வர், திருஞான சம்பந்தர், அப்பர் பெருமான், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், இவங்க நால்வர் தான். மொத்த பேர் 63 நாயன்மார்கள் இருந்தாலும் இந்த நால்வருக்கு இருக்கிற சிறப்பு வேறு எங்கேயுமே இல்லை. அந்த நால்வருமே வந்து பாடின பாடல் பெற்ற தலம் தான் திருவண்ணாமலை. நாம் சிவனுக்கு ஏற்கனவே 2 பகுதிகள் கொடுத்துருக்கோம். பகுதி 1 சிவகவசங்கள், சிவபுராணம் எப்படி படிக்கணும், அதே மாதிரி அப்பர் பெருமான் அருளி செய்த தேவார பதிகம், நமச்சிவாய திருப்பதிகம்னு சொல்லுவாங்க, தேவார பதிகம்னு சொல்லுவாங்க. 2 பதிகமே கொடுத்தோம். ஒவ்வொன்றுலேயும் 10 10 பாடல்கள். சிவபுராணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதை நான் இங்கே பாராயணம் பண்ணுறீங்களோ இல்லையோ, சிவபுராணம் கம்பல்சரி, கண்டிப்பாக நம்ம பாராயணம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பாடல் பதிகம். எங்களால் அவ்வளோலாம் படிக்க முடியாதனாலும் கழுத்து வரைக்கும் இருக்கிற பிரச்சனைக்கு 10 பாடல் கொடுத்தேன் இல்லையா தேவார பதிகம், அதில் முதல் இது. இந்த மாதிரி தொடர்ந்து 10 வரும். அதில் இந்த 4 வரியாவது பாடிங்க. மாசில்வினை மாலை மதியும் வீசு தென்றலும் எங்கிலவேனும் சுவண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்த இணையடி நிழலை. அது கூட இல்லையா, ஓம் நம சிவாய பஞ்சாட்சர மந்திரம், இதை தயவு செஞ்சு சொல்லுங்க. சிவய நமன்றது வாயில உச்சரிக்கக்கூடாது, உதடுகள் கூட அசையக்கூடாது, மனதளவில் சொல்லக்கூடிய நாமம் தான் சிவய நம. சிவய சிவ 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 சி, இது எல்லாமே வாயால் உச்சரிக்கலாம். சிவய நம்ம மட்டும்தான் வாயால் உச்சரிக்கக்கூடாது, உதடும் அசையக்கூடாது, மனதளவில் சொல்லக்கூடியது. சரி, இப்போ நம்ம இதுக்கு வருவோம். என்ன, சில பேர் இப்பெல்லாம் விளக்குகள் அலங்காரத்துக்காக நிறைய தண்ணி ஊற்றினா எரியறது, அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன் தெரியுமா? நம்ம முன்னோர்கள் எதுக்கு இந்த மண் விளக்குகள்னா, மண் விளக்கு பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் வந்தது. அது வந்து மண், ஈரம், ஆகாயத்தில் காய வைக்கிறது, நெருப்பில் போட்டு வாட்டுறது எல்லாம் பண்ணி தான் அந்த விளக்கு வருது. அது பண்ணும்போது பஞ்சபூத தத்துவத்தை நம்ம வீட்டுக்குள்ளேயும் கொண்டு வரும். ஆனால் இந்த மாதிரி பண்டிகை விழாக்காலங்களை வச்சு தான் வருஷம் ஃபுல்லாக வேலை செய்கிறவங்களுக்கு இந்த ஒரு 3 நாள் 4 நாளைக்கே வாழ்வாதாரம் இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி விழாக்களை கொண்டு வந்தாங்க. அதனால் இன்னும் ஒரு 50 விளக்கு வாங்கிறோமா, வாங்குவோமே, என்ன ஆகிட போகுது, ஒரு விளக்கு 2 ரூபான்னு வாங்க. அவங்களுக்காக நம்ம ஒரு 100 ரூபா செலவு பண்ண மாட்டோமா? வருஷம் ஃபுல்லாக அவங்க இதுக்காக தானே காத்து கிடக்கிறாங்க. அதனால் பாருங்கள். அதை விட முக்கியம், விரதம் இருக்கிற இந்த நன்னாளில் பரணி தீபமாக இருந்தாலும் சரி, திருக்கார்த்திகை தீபமாக இருந்தாலும் சரி, கிருத்திகை விரதம் இருக்கிற யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு அன்னதானம் பண்ணுங்க. இந்த விரதம் மட்டும் இல்லை, எந்த விரதம் இருந்தாலும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு மோட்ச பேரு கிட்டும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. என்ன மக்களே, கார்த்திகை விரதம் கிருத்திகை விரதம் எப்படி இருக்கணும்? பரணிலேருந்தே ஆரம்பித்து கிருத்திகை அடுத்த நாள் காலை மதியம் சாப்பிடாம விரதத்தை முடிக்கணும். அண்ணாமலையார் தீபத்தை பார்க்குறோம், தீபத்தை பார்த்து அண்ணாமலையார் அரோகரான்னு சொல்லி விரதத்தை முடிக்கணும். ஒன்று, நான் மௌன விரதம் இருப்பாங்கன்றவங்க தாராளமாக இருக்கலாம், ரொம்ப சந்தோஷம், நல்லது. இந்த நாளில் மௌன விரதம்ன்றது நல்லது. என்ன ஒர்க்கிங் டேஸில் வந்துடுச்சு, நிறைய பேரால் இருக்க முடியாது. என்ன வழக்கமாக பேசுறதுன்னா கம்மி பண்ணிக்கலாம். இந்த பகுதி 7 கார்த்திகை மாதத்தோட சிறப்புகளில் முக்கியமாக திருக்கார்த்திகை தீபம் கார்த்திகை விரதம் இணைந்து வரும் சக்தி வாய்ந்த அற்புத திருநாள். 2 பேர், அதாவது முருகப்பெருமான் அப்ப பையன், 2 பேருக்கு உண்டான ஒரு அற்புத திருநாள். இதை நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்கள். இந்த நம்ம அட்டாச் பண்ணியிருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அந்த சிவப்பதிகங்களை திருப்பி நான் இணைக்கிறேன், இதுவும் கொடுக்குறேன். இது எல்லாமே பாருங்கள். நம்ம சேனல் இதுக்கு சப்ஸ்கிரைபே பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.